ஒன்று திருமணம் செய்யுங்கள் மற்றது திருமணம் செய்து கொடுங்க அந்த கிணத்தடியில ஈசாலை வருவார்கள் என்பதாக அஜி செஞ்சி அதுக்கு பின்னால கல்யாணம் முடிச்சு புள்ள கூட்டி பெற்றதுக்கு பின்னாலதான் மௌத்தா இதான் சொல்ல வந்தேன் நீண்ட பாடம் நிக்கா என்றா என்ன நிக்காவுடைய வழிமுறை என்ன எப்படி இருக்கணும் மனைவி எப்படி இருக்கணும் மன மகள் எப்படி இருக்கணும் மன மகன் எப்படி இருக்கணும் யாரை திருமணம் முடிக்கணும் என்னென்ன விஷயங்களை பார்க்க

என்னோட கோபத்தோடு இருக்கிறான் ஐஷா அம்மா எப்படிப்பட்ட அறிவாளி சொல்லி இருப்பாங்க உலகத்திலேயே எனக்கு ஆக விருப்பமான பெண் என்ற மனைவி ஐஷா சொல்லுவானா மனைவிக்கு முன்னால கேட்டா சொல்லுவான் தனிய கேட்டா விளங்கும் என்னஹால السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل وأصحابه أصحابه فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد عهد الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزل خالدين فيها عنها حولا قال النبي صلى الله عليه وسلم النكاه من سنتي فمن لم يعمل

எல்லா அமல்களை பற்றியும் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தொழுங்கள் கொடுங்கள் நோன்பு பிடியுங்கள் ஹஜ்ஜி செய்யுங்கள் என்பதாக ஒற்றை கட்டளை இடக்கூடிய திருமணத்துடைய சொல்கிறார் நல்ல மனைவிகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் நல்லவர்களுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் ஒன்று திருமண செய்யுங்கள் மற்றது திருமணம் செய்து கொடுங்கள் சம்பந்தமாக இரண்டு கட்டளை குருவானில் சொல்றது அது மாத்திரம் சொல்கிறான் முகமது அவர்களை பார்த்து உங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம் அவர்களும் இந்த உலகத்தில் கல்யாணம் முடித்து பிள்ளை கூட்டிகளோடுதான் தான் வாழ்ந்தார் ஆகையால் லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் அனுப்பி வைக்கப்பட்டார் முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் அதில் இருபத்தி ஐந்து நபிமாருடைய வரலாறை அல்லாஹ் குரானில் பேசுகிறார் அல்லாஹ் பேசக்கூடிய நபிமார்களில் எல்லா நபிமார்களும் திருமணம் முடித்தவர்கள் இரண்டே இரண்டு நபிமார்களை தவிர முதலாவது ஹஸ்ரத் எஹியா அலி

يا الله என்னுடைய எலும்புகளெல்லாம் பலவீனமாகிவிட்டது இந்த உடம்பிலே எந்த சக்தியும் கிடையா எந்த பிசிக்கல் ఫిట్‌నెസ്സும் கிடையா ஆனால் நீ சக்தி உள்ளவன் வக்கானம் என்னுடைய மனைவியும் மலடி ஆனால் நீ நாடினால் செய்ய அல்ல சொன்னான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்து விட்டாய் அவர்க்கே ஆச்சரியம் எனக்கா പിള്ളയസാലിക്ക് പിള്ളയോ എന്ത മലടിക്ക് പിള്ളെയാ സാധ്യമാകുമ അല്ല

உலகத்தில் யாருக்கும் வைக்காத பேர் முதல் இரண்டாவது அவர் தலைவராக மாறுவார் மூணாவது ஹசூரா மாறுவார் நாலாவது நபீன்

போன நேரம் ஏதாவது வானத்தில் மதத் இப்ராஹிம் அலை இஸ்லாம்

நியமிக்கப்பட்டு முழு அரபு தேசத்தையும் கைப்பற்றுவார் திருமதியில் அவருக்கு முழு அரபு நாட்டையும் கைப்பற்றுவார் கைப்பற்றி முஸ்லிம்களை கூட்டிக் கொண்டு சிரியாவுக்கு வருவார் சிரியாவுக்கு வந்து சிரியாவுடைய தலைநகர் கெப்பிட்டல் டமஸ்கஸ் டமஸ்கஸ்ல கிழக்கு பகுதியில ஒரு பிரம்மாண்டமான பள்ளி இருக்குது

நீண்ட பாடம் நிக்காண்டா என்ன

இல்ல ஏற்கனவே லேட் ஆயிட்டு அவங்க டைமுக்கு வந்தாங்க ஆனா டிராஃபிக்கால கொஞ்சம் லேட்ட காத்திருந்தவங்க மன்னிப்போம் டிராஃபிக் எதிர்பாராத ஒரு டிரபிக்

മസ്ജിദ് ഒരു ലക്ഷത്തി നാലായിരം സഹാൽ രണ്ടാമത് മുതലാ ഇത്ത

நடக்கணும் அன்பாக நடக்கணும் இது இன்றோடு முடிந்து போகக்கூடிய பந்தம் அல்ல சுவர்க்கத்திலும் தொடர வேண்டிய பந்தம் இது எவ்வளவு அழகான முன்பு செல்லலாறை செல்ல முடிய ஒரு மனைவி தலாக் சொல்லப்பட்ட பெண் ஒரு மனைவி தான் கண்ணி ஒரு மனைவி பதினைந்து வருடங்கள் மூத்த பெண் இன்னொரு மனைவி கணவனால் கைவிடப்பட்ட பெண் இன்னொரு மனைவி கணவன் மௌத்தாகிய பெண் இவ்வளவு பெண்ணோடு செல்லமாக வளைவு செல்ல எவ்வளோ அழகாக வாழ்ந்து காட்டினார் ஐஷா அம்மா ரதி அல்லாஹ் பார்த்து சொல்லுவாங்களாம் ஆயிஷா நீ எப்பொழுது என்னோடு கோபமாக இருக்கிறாய் எப்பொழுது என்னோடு இரக்கமாக இருக்கிறாய் எனக்கு நல்லதெரியும் எப்படி தெரியும் يا رسول الله நீ பேசக்கூடிய நேரத்தில் என்னோடு இரக்கமாக இருந்தா ወரப்பி முஹம்மத் முஹம்மத் صلى الله عليه وسلم உடைய ரப்பின் மீர் சத்தியமாக என்று சத்தியம் செய்ப்ப விளங்கிக் கொள்வேன் என்னோட இவقا இருந்தா என்னோட கொஞ்சம் கோபத்தில் இருந்தா இப்ராஹிம்

எனக்கு வரக்கூடிய கோபம் உங்களை உடுப்புல விளங்காது அயன் பண்ண போகல விளங்காது தண்ணி ஏன் போகல தட அடிக்கிறம் அந்த மனைவியே அப்படி வளர்த்தா

சொல்லுவாங்களா மாயாரதி அவ்வளா ஹுவல்லா பானத்திலையும் அல்லாஹ் ஒரு சூரியனை படைச்சிருக்கிறான் எனக்கும் ஒரு சூரியனை அல்லாஹ் படைச்சு தந்திருக்கிறான் பானத்தில இருக்கிற சூரியனை விட என்னுடைய சூரியன் முகம்மது தான் சிறந்தவர் மாப்பிளை ஊட்டுக்குள்ள வரும்போது கவிதை மாப்பிள்ள ஊட்டுக்குள்ள வரும்போது எல்லாம் படிக்க தேவையில்லை வெட்காப்பட்டு எல்லாம் பிரிக்க தேவையில்லை நிம்மதியா மனுஷன ஊட்ல வந்து உட்கார விட்டா பெரிய விஷயம் அந்த உடனே அந்த பலாய் இந்த பலாய் அவர் பிரச்சனை உம்மா பிரச்சனை தங்கச்சி பிரச்சனை எனக்கு இங்கே உடனே விட்டு வெளியே கொண்டு போ வேற ஊரண்டு பாரு வாடகை பாரு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை இதுக்குரிய எல்லா பிரச்சனைக்கும் முதலாவது அவ்வாட சந்தோஷம் ஆரம்பமே அவ்வளோ பொருத்தத்தோடு அதான் எவ்வளவு இறக்கம் சக்கரத்துல அந்த கணவன் அறுபத்தி மூணு குமரி பெண் சின்ன வயசு

முன்மாதிரி இங்கே இருக்குது எங்கட மார்க்கத்தில் இருக்குது வாழ்க்கையில் இருக்குது இதெல்லாம் போறோம் ஆகையால திருமணம் முடிக்கக்கூடிய ஜோடியா இருக்கலாம் இதுக்கு பின்னால திருமணம் முடிக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் வாலிபர்கள் யூத் ஆவது வாழ்க்கை இது ட்ரையல் லைஃப் மௌத்தானதுக்கு திருமணத்துக்கு பின்னாலதான் ரியல் லைஃப் அந்த ரியல் லைஃப் சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னா நீங்க அல்லாஹ் எப்படி விரும்புறானோ அப்படி உங்க வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுங்க அல்லாஹ் ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையில வீணா ஆகையால் இது ஒரு உயர்ந்த ஒரு மஜிலிஸ் சுன்னத்தான மஜிலிஸ் சங்கையான ஒரு மஜிலிஸ் சிறந்த நோக்கத்தோட சுண்ணத்தான அடிப்படையில அல்லாஹுடைய மாளிகையில மிக சந்தோஷமா இருக்குது எல்லாரும் ஹோல் ஹோல்